ஜோசப் என்கிற ஒரு சகோதரன் வாழ்க்கையில் ஒரு எக்ஸ்ட்ரீம் பேத்தட்டிக் சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டான். நல்ல ஓடி ஓடி தேவனுடைய வார்த்தைகளை பேசி கொண்டிருந்த ஒரு தேவ மனுஷன். அவருடைய வாழ்க்கையில ஒரு சோர்வான ஒரு சூழ்நிலை, அவருடைய மனைவி வென்டிலேட்டர்ல சுவாசிக்கக்கூடிய ஒரு சூழலை வாழ்க்கையில சந்தித்தார். நிறைய ஜெபம் பண்ணி சோர்ந்து போயிட்டார். தேவனிடத்திலிருந்து பதில் இல்லை. டெய்லி ஐசியூக்கு முன்பாக போய் உட்கார்றது, தன்னுடைய நேரங்கள் எல்லாம் ஐசியூக்கு முன்பாகவே செலவானது. ஹாஸ்பிட்டல் பில்ஸ் ஒரு பக்கம் எகிரிக்கொண்டே போனது. நிறைய பேருக்கு விசுவாச வார்த்தைகளை சொன்ன அவர் அவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்த போது ரொம்ப சோர்ந்து போயிட்டார். ஒண்ணுமே அவரால் ஜெபிக்க முடியல, எதுவுமே செய்ய முடியாம திகைத்து போய் நின்றப்ப ஏசப்பாவை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இதுக்கு மேல என்கிட்ட எந்த பலனும் இல்லை, எந்த ஸ்ட்ரென்த்துமே இல்லை ஆண்டவரே, நான் டு the பாட்டம்க்கு வந்துட்டேன், என்னால் இனி எந்திரிக்க முடியுமான்னு தெரியலன்னு சொல்லி புலம்பிட்டு சோர்ந்து போய் மருத்துவமனையில் உட்கார்ந்துருந்தார். டாக்டர்ஸ் வர்றாங்க, அவரை பார்த்து சொல்றாங்க, still she is in ventilator, வென்டிலேட்டரில் தான் இருக்கிறாங்க, எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஒரு நாள் காலையில் இவர் எழுந்து மருத்துவமனைக்கு வெளியே நடந்து வந்து கொண்டிருக்கும் போது வெராண்டால ஒரு வயதான மனிதர் வெராண்டாவை க்ளீன் பண்ணிட்டு இருந்தார். நல்ல கூன் போட்டு ரொம்ப ஸ்லோவாக அவருக்கு பலனே இல்லாத சூழ்நிலையிலையும் வெராண்டாவை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் ஒரு ஹிம் பாடிக்கிட்டே இருந்தார். இதை பார்த்து அவருக்கு ஆச்சரியமா இருந்தது. மெதுவாக அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, இந்த வயதான காலத்திலே உங்களால் எப்படி முடியுது அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, சத்தியமா என்னால் முடியல, அதனால என்னை முழுசா ஆண்டவருடைய கரத்துல நான் கொடுத்துட்டு நான் வேலைகளை செய்கிறேன், ஆண்டவர் நடத்துறாருன்னு சொல்லிட்டு சொன்னதை கேட்ட உடனே இவருடைய மனதுல ஒரு பெரிய நம்பிக்கை பிறந்தது. வேகமா ஓடுறாரு, திரும்ப ஐசியூக்கு முன்னாடி உட்கார்றாரு. தன்னுடைய மொபைலை எடுத்து ரொம்ப நாளாக படிக்காத பைபிளை ஓப்பன் பண்ணி அவர் வாசிக்கிறாரு. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை எடுத்து அவர் வாசிக்கிறாரு. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை அவர் பெருக பண்ணுகிறவர் தேவன்னு சொல்லி அந்த வசனத்தை வாசித்த உடனே மனதுல ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் வந்தது. அந்த ஸ்ட்ரென்த்தில் ஆண்டவரை பார்த்து அவர் சொன்னார், என்கிட்ட இப்ப சுத்தமா எந்த ஸ்ட்ரென்த் இல்லை ஆண்டவரே, இருக்கிற மாதிரியே என்னை உங்கள்கிட்ட நான் விட்டு கொடுத்துட்றேன். ஏன்னா வசனம் சொல்லுது, பலனுள்ளவனுக்கு அவர் தொடர்ந்து நடத்துகிறவர்னு சொல்லலை, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து நடத்துகிறவர்னு சொல்லுதுன்னு சொல்லி அவர் தன்னை முழுசா ஆண்டவர் கையில விட்டுட்டார். நாட்கள் கடந்து போனது. இவருடைய பயமெல்லாம் நீங்கி ஒரு சமாதானம் மனதுல வந்தது. முதல்ல பயம் நீங்கினது, சமாதானம் வந்தது. பேனிக்கா இருந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பீஸ்ஃபுல்லா மாற ஆரம்பிச்சிருச்சு. ஃபியர்ஃபுல்லா இருந்த மனநிலை எல்லாம் தைரியமாய் மாற ஆரம்பித்தது. முதல்ல சமாதானம் வந்தது, பின்பு தைரியம் வந்தது. இப்படியே அவர் அந்த ஐசியூக்கு முன்பாக உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட அனுதினமும் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார், எனக்கு பலன் இல்லை, ஆனா உங்ககிட்ட என்னை கொடுக்குறேன்னு சொல்ற அந்த ஒரே ஒரு வார்த்தையை டெய்லி சொல்ல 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 மாற்றம் வெளியில உண்டாகல, முதல்ல அவருக்குள்ளதான் மாற்றம் உண்டாச்சு. இந்த மாற்றங்கள் உண்டாகி கொண்டே இருந்த ஒரே மாதத்துல மருத்துவமனையில் அவருடைய மனைவி கண் விழித்தார். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு சுத்தமா பலனே இல்லைனாலும், உங்க சரீரத்துல சுத்தமா ஆரோக்கியமே இல்லைனாலும், உங்க வாழ்க்கை சூழ்நிலையில எந்த பலனுமே இல்லைனாலும் ஒரு வார்த்தையை சொல்லுங்க. சோர்ந்து போகிறவனுக்கு நீ பலன் கொடுக்கிற தேவன்னு பைபிள் சொல்லுது. அதனால என்னுடைய சோர்வுகள்ல அப்படியே நான் என்ன உங்கள்கிட்ட விட்டு கொடுக்குறேன்னு நீங்க சொல்லி பாருங்க. முதல்ல உங்களுடைய இன்டர்னலி உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய உள்ளான மனிதனுக்குள்ள ஒரு தேவ பலனும் தேவ சத்துவமும் வரும். அதற்கப்புறம் வெளி உலகத்துல நீங்க என்ன அதிசயத்தை எதிர்பார்த்திருக்கிறீங்களோ அதை தேவன் நடத்துகிறதை நீங்கள் நிச்சயமாய் பார்ப்பீர்கள். ஏன் தெரியுமா? உங்களை இந்த உலகத்துல அவரை மாதிரி ஒரு கேர் பண்ணக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் வேற எங்கேயுமே கிடையாது. Is the one and only powerfully caring relationship whom you can experience in this world. இந்த உலகத்துல நீங்க அனுபவிக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தான உறவு அவரால் மட்டும்தான் இருக்க முடியும். கேரிங்கான உறவு அவரால் மட்டும்தான் இருக்க முடியும். அவருக்கு உங்களை அவ்வளவு பிடிக்கும். நிச்சயமா சொல்றேன், எவ்வளவு எதிர்ப்பின் மத்தியில நீங்க உட்கார்ந்தாலும், எவ்வளவு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில நீங்க இருந்தாலும், அவர் உங்களை திரும்பவும் உயிர்ப்பித்து பலனடைந்து நிறுத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நிச்சயமாய் அவருடைய அன்பு ஒரு நாளும் பொய்த்து போகாது. அது உன்னை வாழ வைக்கிற அன்பு, உன்னை செழிக்க வைக்கிற அன்பு, உன்னை சாட்சியாய் நிறுத்துகிற அன்பு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.